அனைவருக்கும் வணக்கம். அமெரிக்க அதிபர் ட்ரம்புக்கு அங்குள்ள ஜனநாயக கட்சியைச் சேர்ந்த மிக பிரபலமான 19 MPக்கள் மிக கடுமையான ஒரு கடிதத்தை எழுதியுள்ளார்கள். அந்த கடிதமே இந்திய அமெரிக்க உறவை குறித்து அது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது, ட்ரம்பின் நடவடிக்கையால் என்னென்ன பாதிப்பு ஏற்பட்டுள்ளது, அதற்கு அடிப்படை காரணமே இந்தியா மீது 50% வரியை விதித்தது என்று சுட்டிக்காட்டியுள்ளனர். எனவே இந்தியாவுடைய உறவை நீங்கள் பழுது பார்க்க வேண்டும், அதை மீண்டும் ஒரு முறை ரீசெட் செய்ய வேண்டும் என்று மிக தெளிவாக எழுதியுள்ளனர். என்னென்ன ட்ரம்ப் செய்துள்ளார், இதனால் என்னென்ன பாதிப்பு ஏற்பட்டது என்று மிக நீளமான பட்டியலை அவர்கள் வெளியிட்டுள்ளனர். இதில் 19 MPக்களும் கையெழுத்திட்டு ட்ரம்புக்கு வெளிப்படையாக அனுப்பியுள்ளனர். அதாவது இந்தியாவும் அமெரிக்காவும் உள்ள நட்பானது ஒரு முக்கியமான கூட்டாளி உறவாகும். அந்த உறவை கெடுக்கின்ற வகையில் ட்ரம்ப் அவர்கள் பல்வேறு வரிகளை விதித்து இந்த உறவையே புண்படுத்தியுள்ளார் என்று இதில் அமெரிக்காவில் உள்ள ஜனநாயக கட்சி மிக பிரபலமான MPக்களான Ro Khanna, Deborah Ross, Brad Sherman, Sydney Kamlager Dove, Raja Krishnamoorthi and Pramila Jayapal என்பவர்கள் இந்த கடிதத்தை எழுதியுள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் ட்ரம்புக்கு அவர்கள் ஒரு எச்சரிக்கை கொடுத்துள்ளனர். இந்த 50% வரியானது இந்தியாவிற்கான பாதிப்பில்லை, முழுக்க முழுக்க அமெரிக்காவுக்கே பாதிப்பு ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்காவில் உள்ள நுகர்வோர்களுக்கும் அமெரிக்காவில் உள்ள தொழிற்சாலைகளுக்கும் உற்பத்தி கூடங்களுக்கும் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்தியுள்ளது. ட்ரம்பின் வரி விதிப்பானது செல்ஃப் டிஃபீட்டிங் கோல் என்று அவர்கள் தெளிவாக சுட்டிக்காட்டியுள்ளனர். மேலும் இந்த 19 MPக்களும் நாங்கள் அமெரிக்காவில் உள்ள மிகப்பெரிய மாகாணத்தின் பிரதிநிதிகள், இங்கே அமெரிக்காவில் அமெரிக்கர்களும் இந்தியாவின் வழிவந்தவர்களுக்கும் இடையே ஒரு உறவானது மிக வலிமையானது. ஒரு குடும்ப ரீதியாகவும் கலாச்சார ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் காலங்காலமாக வலிமையாக இருந்து வருகிறது. இந்தியா மிகப்பெரிய ஜனநாயக நாடு. ஆனால் ட்ரம்பின் வரி விதிப்பு என்பது இரண்டு நாடுகளுக்கும் எதிர்மறையான விளைவுகளை தான் ஏற்படுத்தியுள்ளது. எனவே அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் உடனடியாக நடவடிக்கை எடுத்து எப்படி பழுதான இந்த உறவை மீண்டும் சரி செய்து இந்தியா அமெரிக்காவின் முக்கிய கூட்டாளி என்பதை மீண்டும் நிலைநாட்ட வேண்டும் என்று அறிவுரை எழுதியுள்ளனர்.
அது மட்டுமல்லாமல் ட்ரம்புக்கு ஒரு ஆலோசனை கூறியுள்ளார்கள். அதாவது இந்த வரி விதிப்பை மறுபரிசீலனை செய்ய வேண்டும். இந்திய தலைவர்களுடன் நீங்கள் மீண்டும் பேச்சுவார்த்தையை தொடர வேண்டும். அதன் மூலமாக மீண்டும் இந்த உறவை மறுகட்டமைப்பு செய்ய வேண்டுமே தவிர சண்டை போடுவது, சர்ச்சையில் ஈடுபடுவது போன்றவை இனிமேல் இருக்கக்கூடாது என்று எச்சரிக்கை விடுத்துள்ளனர். அது மட்டுமல்லாமல் இந்த 50% வரி விதிப்பால் என்ன நடந்தது என்றால், அமெரிக்காவுக்குள் இறக்குமதி செய்கின்ற பொருள்களின் விலை மிக அதிகமாக உயர்ந்திருக்கிறது. இதனால் பாதிப்பு யாருக்கென்றால் அமெரிக்காவில் நுகர்வோருக்கு தான் பாதிப்பு. அதுதான் ட்ரம்ப் செய்துள்ளார். அது மட்டுமல்லாமல் சப்ளை செயின், விநியோக செயின் என்பதையும் இந்த சங்கிலியை ட்ரம்ப் உடைத்து விட்டார். இதனால் பாதிப்படைந்தது அமெரிக்காவின் நிறுவனங்கள், அமெரிக்காவின் உற்பத்தி நிறுவனங்களும் பாதிப்படைந்துள்ளன. இந்த அமெரிக்கா இந்தியாவின் கூட்டாண்மை என்பது மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. இதனால் தான் இந்தியாவிலும் சரி அமெரிக்காவிலும் சரி ஆயிரக்கணக்கான வேலை வாய்ப்புகள் உருவாகின்றன. அமெரிக்காவின் உற்பத்தியாளர்களுக்கு என்னென்ன பாதிப்பென்றால் அதை அவர்கள் விளக்கமாக சொல்லியுள்ளனர். அதாவது அமெரிக்காவுக்கு வேண்டிய உள்ளீட்டு பொருட்களை இந்தியாவை சார்ந்திருக்க வேண்டியிருக்கிறது. அதில் குறிப்பாக செமி கண்டக்டர்ஸ் மற்றும் ஹெல்த்துக்கு மருந்துகளுக்கு அநியாயமாக வரி விதித்துள்ளதால் மருந்துகளின் இறக்குமதியானது மிகவும் பாதித்திருக்கிறது. இது அமெரிக்கர்களை தான் மிக அளவில் பாதித்துள்ளது என்று அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதை தவிர எரிசக்தி இன்னும் பல விஷயங்களில் மிகப்பெரிய பாதிப்பு அமெரிக்காவுக்கு என்பதை அவர் தெளிவாக்கியுள்ளனர். அதை தவிர அமெரிக்கா இந்தியாவின் மிகப்பெரிய சந்தைக்கான வாய்ப்பை இழந்துவிட்டது. அமெரிக்காவில் உள்ளவர்கள் அங்கு கோடிக்கணக்கான ரூபாய் முதலீடு செய்கிறார்கள். மிகப்பெரிய சந்தையை இழக்கும் வாய்ப்பை ட்ரம்ப் ஏற்படுத்திவிட்டார். அதே நேரத்தில் இந்தியாவிலிருந்தும் அமெரிக்காவில் பில்லியன் டாலர் முதலீடு செய்துள்ளனர். இதனால் அமெரிக்காவில் வேலைவாய்ப்புகள் பெருகியுள்ளன. பல்வேறு வாய்ப்புகள் அமெரிக்கர்களுக்கு கிடைத்துள்ளது. அப்படிப்பட்ட உறவை ட்ரம்ப் புண்படுத்தியதுதான் அவருடைய நடவடிக்கையை தவிர அமெரிக்காவிற்கு எந்த வகையிலும் லாபமில்லை. அது மட்டுமல்லாமல் இப்படிப்பட்ட வரி விதிப்பு, வரி உயர்வு என்பது இரு நாடுகளின் உறவையே பாதிக்கிறது. அமெரிக்க நிறுவனங்கள் சர்வதேச அளவில் போட்டி போடுவதில் ஒரு சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. காரணம் என்னவென்றால் இன்னோவேஷன்கள், புதிய கண்டுபிடிப்புகள், ஒத்துழைப்புகள் அனைத்தும் இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு கிடைக்காது.
இதனால் சர்வதேச அளவில் போட்டியில் அமெரிக்க கம்பெனிகள் பின்தங்கிவிடும் என்று அமெரிக்க நிறுவனங்கள் என்னென்ன பாதிப்பு ஏற்படுத்தியது, அதுக்கு ட்ரம்பின் வரி விதிப்பே காரணம் என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார்கள். அதை தவிர அமெரிக்காவின் இப்படி விரோதமான மனப்பான்மையால், அதாவது ட்ரம்பின் விரோத மனப்பான்மை காரணமாக நீங்கள் வரி விதிக்க விதிக்க என்ன நடக்கிறது என்றால், இந்தியா ரஷ்யா சீனாவுடன் நெருக்கம் ஏற்பட ட்ரம்பே அவர்களை இந்தியாவை தள்ளிவிட்டு விட்டார். இது ட்ரம்ப் செய்த மிகப்பெரிய தவறு. ஏனென்றால் ஆசியாவில் மட்டுமல்ல சர்வதேச அளவில் சீனாவானது மிகப்பெரிய வளர்ச்சி அடைகிறது. அதற்கு சரியான மாற்று இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி தான். அப்படிப்பட்ட இந்தியாவை ட்ரம்பின் நடவடிக்கை மிகப்பெரிய அளவில் பாதிப்படைந்திருக்கிறது. இதை ட்ரம்ப் தான் சரி செய்ய வேண்டும். இல்லாவிடில் அமெரிக்காவிற்கு மேலும் மேலும் பாதிப்படையும் என்று கூறியுள்ளார்கள். இதைத் தவிர ஜியோ பாலிடிக்ஸ் அளவில் இந்தியா எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதையும் ட்ரம்புக்கு சுட்டி காட்டியுள்ளனர். காரணம் என்னவென்றால், இந்தோ பசிபிக் கடற்கரை பகுதியில் சீனாவின் ஆதிக்கமானது ஓங்கி நிற்கிறது. அங்கு சமநிலையற்ற ஒரு தன்மைதான் அங்கே இருக்கிறது. அதே நேரத்தில் இந்தியாவுடைய வளர்ச்சி, இந்தியாவுடைய உறவு வலிமையாக இருந்தால்தான் இந்தோ பசிபிக் பகுதிகளில் சமநிலையான வலிமையான இது ஏற்படும். அது முக்கியமான காரணம் ஒன்று இருக்கிறது. இந்தியாவானது கோடு நாடில் ஒரு முக்கியமான உறுப்பினர். அந்த கோடு நாடு உறுப்பினர் யார் என்றால் அமெரிக்கா, ஜப்பான், ஆஸ்திரேலியா, இந்தியா ஒரு முக்கிய நாடு. இதை ட்ரம்ப் மறந்துவிடக்கூடாது என்று அவர்களுக்கு நினைவூட்டியுள்ளனர். அது மட்டுமல்லாமல் இந்தியாவோட உறவும் அமெரிக்கா உறவும் எப்படி இருந்தது என்பதை அவர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். அதாவது பாதுகாப்பில் மிகப்பெரிய ஒத்துழைப்பு ஏற்கனவே இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இருக்கிறது. இராணுவ கூட்டு பயிற்சியை இந்தியா அமெரிக்கா செய்துள்ளது. இப்படிப்பட்ட நிலையில் இந்தியாவோட உறவானது தொடர்ச்சியாக இருக்க வேண்டும், அது ஆக்கப்பூர்வமாக இருக்க வேண்டும். அதுதான் நம்முடைய கடல்வழி வணிகத்திற்கான மிகப்பெரிய பாதுகாப்பு. இந்தியா அப்படிப்பட்ட ஒரு சக்திமிக்க ஒரு நாடு. இந்தோ பசிபிக் பகுதிகளில் சீனாவுக்கு அடுத்தபடியாக இந்தியாவின் வலிமைதான் கடல்வழி வாணிகத்திற்கு அதி முக்கியத்துவம் வாய்ந்தது என்று ட்ரம்புக்கு சுட்டிக்காட்டியுள்ளனர். அதை தவிர இந்தியாவும் அமெரிக்காவும் மிகப்பெரிய ஜனநாயக நாடுகள். எனவே அமெரிக்கா சர்வாதிகார போக்குடன் போட்டி மனப்பான்மையுடன் இந்தியாவுடன் மோதக்கூடாது.
இரு நாட்டு உறவுகளும் சரியாக இருக்க வேண்டும். இந்தியாவின் உறவில் அமெரிக்காவிற்கு ஒரு கமிட்மெண்ட் இருக்க வேண்டும் என்று சுட்டிக்காட்டியுள்ளனர். அதை தவிர இந்தியா அமெரிக்க உறவானது உலகத்திற்கே நன்மை பயக்கும். உலகில் உள்ள நாடுகள் சுதந்திரமாகவும் சுயமரியாதையுடனும் திறந்த ஒரு சமுதாயமாக வாழ இந்தியாவின் உறவு அமெரிக்காவிற்கு முக்கியமானது என்று இந்தியா சர்வதேச அளவில் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை அவர் நியாயமாக சுட்டிக்காட்டியுள்ளனர். அதேபோல இந்தியா அமெரிக்க உறவான சாதாரண உறவல்ல, அது மிகவும் ஆழமான அகலமான உறவு. அந்த உறவானது ஒத்துழைப்பு என்பது பாதுகாப்பு, ரீஜியனல் பாதுகாப்பு மற்றும் ஒத்துழைப்பு, மார்க்கெட், எனர்ஜி, அப்புறம் கண்டுபிடிப்பு, இன்னோவேஷன், அப்புறம் விநியோக சங்கிலி அனைத்திலும் இந்தியா மிக முக்கிய பங்கு வகிக்கிறது என்பதை ட்ரம்ப் மறந்துவிடக்கூடாது. எனவே இந்திய தலைவருடன் ட்ரம்ப் மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும். வரி அமைப்பை மாற்றி அமைக்க வேண்டும். இந்தியாவிற்கு எதிரான வரியை குறைத்தே ஆக வேண்டும். இந்தியாவுடைய உறவை மீண்டும் நீங்கள் கட்டமைக்க வேண்டும். அந்த உறவுக்கு நீங்கள் உறுதியளிக்க வேண்டும் என்று ட்ரம்பை 19 MPக்களும் சாத்து சாத்து என்று சாத்தியிருக்கிறார்கள். மிக தெளிவாக சொல்கிறார்கள், இந்தியா உறவு மிக முக்கியமானது, அதை ட்ரம்பால் தவறவிடக்கூடாது. உலகத்திற்கே நன்மை பயக்கும், அமெரிக்காவின் பொருளாதாரத்துக்கு நன்மை பயக்கும், நுகர்வோருக்கும் உற்பத்தி தொழிலுக்கும் இந்தோ பசிபிக் பகுதிகளிலும் மிகப்பெரிய சக்தி வாய்ந்த நாடாக இந்தியா இருக்கிறது. எனவே அந்த உறவை பாதுகாக்க வேண்டிய ட்ரம்பின் கடமை என்று தெளிவாக சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள்.